வணக்கம். உறுப்பினர் பாலாஜி குடும்பத்தார் சார்பில் டவுன்ஹாலில் அன்னதானம். ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் பழைய பேருந்து நிலையம் அருகில் தி டவுன்ஹால் உள்ளது. இந்த டவுன்ஹாலிற்காக புதிய நிர்வாகிகள் இருபத்தி ஓரு பேர் பொறுப்பேற்றனர். இந்த புதிய நிர்வாகத்தினர் சார்பில் அனைத்து அங்கத்தினர்களில் வாரம் ஒருவர் வீதம் சனிக்கிழமைகளில் அன்னதானம் வழங்கும் திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டது. அதன்படி சங்க அங்கத்தினர் பாலாஜி குடும்பத்தார் பங்களிப்பில் அன்னதானம் டவுன்ஹால் வளாகத்திற்கு முன்பு டிசம்பர் இருபதாம் தேதி சனிக்கிழமை சரியாக பன்னெண்டு மணி வாக்கில் வழங்கப்பட்டது. இந்த அன்னதானம் டவுன்ஹால் தலைவர் ஜி கே பாபுஜி தலைமையில் பொதுச் செயலாளர் டாக்டர் பன்னீர்செல்வம் வழங்கினார். சமூக நல பொறுப்பாளர் முருகவேல் ஒருங்கிணைப்பில் டவுன்ஹால் நிர்வாகிகள், செயற்குழு உறுப்பினர்களும் மூத்த இளம் அங்கத்தினர்கள் பலரும் கலந்து கொண்டு அன்னதானம் வழங்கினார்கள். வழங்கப்பட்ட அன்னதானத்தை பெற்றுக்கொள்ள நீண்ட வரிசையில் பொதுமக்களும் முதியோர்களும் தூய்மை பணியாளர்களும் காத்திருந்து அன்னதானம் வாங்கிச் சென்றனர். நிலவன் டிவி செய்திகளுக்காக செய்தியாளர் ரவி.